சார் என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்கோ?
கேக்குறான்ல, சொல்றா.
தெரியாம தெரியாம திருட்டேன்.
திருடுறதே தெரியாம பண்றதுதான் திருட்டு கொட்டு. பா.
தெரிஞ்சு செய்யல, நான் அறிஞ்சு செய்யல, புரிஞ்ச போது முடிஞ்சு போச்சு, திரும்ப முடியல. போக வழியில்ல, வலி சொல்ல மொழியில்ல, நினைச்சதொன்னு நடந்ததொன்னு எதுவும் புரியல. பழைய பாசம் தேடி பார்த்த எங்கும் கிடைக்கல. சிரிப்ப மறந்து தவிக்கிறேன்னு சிறுவர் சிறையில. சிறகுடஞ்ச பறவை துடிப்பது உசுர் இருக்கும் வரையில. என் வாழ்க்கை முடிஞ்சு போகுமோ இந்த இருட்டு அறை.